அழகனும் அருணகிரியும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலம் தலமாக அருணகிரிநாதர் பாடி நமக்கு பல பாடல்களை தெரிவித்திருக்கிறார். அதில் உள்ள கருத்துக்களையும் தத்துவங்களையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது வள்ளி வாழ்ந்த இடமாகிய வள்ளிமலை. இப்பொழுது வள்ளிமலையில் என்ன பாடல்? அது குடி வாழ்க்கை அன்னை என்ற பாடல். இப்பொழுது வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு களிக்கலாம். அதற்கு பிறகு வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் பாடலை கேட்டு மகிழலாம். அதற்கு பிறகு உரை. இதோ வரி வடிவம். குடி வாழ்க்கை அன்னை, மனையாட்டி பிள்ளை, குயில் போல் பிரசன்ன மொழியார்கள், குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்தது என்ன, குருவார்த்தை தன்னை உணராதே, இடநாட்கள் வெய்ய நமன் நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கொடுபோகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னும் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ, வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா, வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா, அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே, அடி போற்றி அல்லி முடிசூட்ட வல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் குடிவாழ்க்கை என்னும் திருப்புகழ் பாடலை கேட்டு அதை பார்த்து மகிழ்ந்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இதே பாடலை நாம் கேட்டு மகிழலாம்.
குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நமன் நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கோடு போகி இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கோடு போகி இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னுன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா.
குடி வாழ்க்கை, குடியும் குடித்தனமாக இரு என்று கூறுவார்கள் அல்லவா? குடி என்றால் என்ன? குடும்பம் அல்லது இல்லற வாழ்க்கை. அந்த இல்லற வாழ்வில் குடி வாழ்க்கை என்றால் இல்லறம், இல்லற வாழ்க்கை. அந்த இல்லற வாழ்க்கை என்றால் என்ன? யாவரும் இருப்பார்கள், சுற்றத்தார்கள் இருப்பார்கள், நம் உறவினர்கள் இருப்பார்கள். அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தது. ஆனால் இக்காலத்தில் அப்படி இல்லை. ஒரு கணவன் மனைவி, அவர்கள் குழந்தைகள், வேண்டுமானால் கணவனின் பெற்றோர்கள் இருப்பார்கள். அது இப்பொழுது எல்லோரும் அப்படி வைத்துக் கொள்வதில்லை. இருந்தாலும் அருணகிரிநாதர் என்ன கூறுகிறார்? குடி வாழ்க்கை. அந்த குடி என்றால் குடும்ப வாழ்க்கையில், அதாவது இல்ல இல்லற வாழ்க்கையில் அது என்ன ஆகிறது? ஏற்பட்ட இல்லற வாழ்க்கையில் எப்படி ஏற்பட்டது? இல்லற வாழ்க்கை என்றால் அன்னை இருப்பாள், அதைத்தான் கூறுகிறார். அன்னை, மனையாட்டி, பிள்ளை. தாயார் இருப்பாள், பிள்ளைகள் இருப்பார்கள், மனைவி இருப்பார்கள். மனைவி மக்கள் என்று கூறுவோம் அல்லவா? அந்த மனைவி இருப்பாள், பிள்ளைகள் இருப்பார்கள். குயில் போல் பிரசன்ன மொழியார்கள், குயில் போல பேசி எதிர்ப்படும் மொழிகளில் உடைய பெண்களை பற்றி கூறுகிறார். குலம் வாய்த்த நல்ல தனம், பிறந்த குலம் வாய்த்த நல்ல தனம் என்று கூறுகிறார். வாய்த்த நல்ல தனம் என்றால் நமக்கு கிடைத்த பெரும் செல்வம். நல்ல குலத்தில் பிறந்திருக்கிறோம், நமக்கு நல்ல செல்வம் இருக்கிறது, சொத்து இருக்கிறது என்று இருமாப்பு கொண்டிருக்கிறானாம். எனக்கு நல்ல குடிவாழ்க்கை இருக்கிறது, எனக்கு நல்ல சொத்து சுகங்கள் எல்லாம் இருக்கிறது என்று இருமாப்புடன் இருந்து அந்த வாய்த்த வாய்த்தது என்ன, ஆஹா எனக்கு எப்படி வாய்த்திருக்கிறது பாருங்கள் என்று ஆணவம் கொண்டு அதனால் என்ன செய்கிறான்? குரு வார்த்தை தன்னை உணராதே. குரு என்னென்ன சொல்லி சொல்லி இருக்கிறாரோ, உபதேசம் செய்திருக்கிறாரோ அதையெல்லாம் மதியாமல், அந்த மொழிகளை அறியாமல் அவன் குருவிடமே போயிருக்க மாட்டான். அதனால் அறியாமல் என்று கூறுவது நல்லது. மதியாமல் என்றால் குருவிடம் போனால் மதியாமல் இருக்கலாம். ஆனால் இவன் குருவிடமே போகவில்லையே. அதனால் குருவார்த்தை தன்னை, குருவார்த்தை உபதேச குருவார்த்தையின் உபதேச மொழிகளை நாம் ஒலி வாயிலாகவும் குருவார்த்தைகளை கேட்கலாம் அல்லவா? அப்படி அந்த வார்த்தைகளை அவன் அறியாமல் என்ன செய்கிறான்? இட நாட்கள், இவ்வளவு நாட்கள் குழந்தையாக பிறந்தது முதல் இப்பொழுது இருக்கிறானே அந்த வாழ்க்கை வரை இவ்வளவு நாட்கள் என்ன செய்தான்? வீணாக கழித்து விட்டான். அதனால் இட நாட்கள் வெய்ய நமன் நீட்டி, அதாவது அப்படி கழித்தவுடன் கழித்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது வெய்ய என்றால் கொடும் கோபத்துடன் கொடிய யமன் இறுதியில் அவனை நெருங்கிய போது, அவன் எப்படி இருக்கிறான்? இருமாப்பு கொண்டு இருக்கிறான் அல்லவா? அவனை நெருங்கிய போது வெய்ய நமன் நீட்டின் தொய்ய இடர் கூட்ட, நான் சோர்ந்து தொய்ந்து போகும்படி, நான் சோர்ந்து போகும்படி எனக்கு துன்பங்களை எல்லாம் கூட்டி கூட்டி தருகிறான். அப்படி துன்பங்களை தர இன்னல் கொடு போகி துயரத்துடன் என்னை கொண்டு போயிடுவான். மற்றவர்கள் துயர அடைவார்கள், எனக்கு என்ன துயர் இருக்கிறது, நான் தான் செத்து விடுவேனே. அதனால் துயர் மற்றவர்களுக்கு துயரை கொடுத்து அவன் என்னை கொண்டு போவான். கொண்டு போய் அப்பொழுது என்ன ஆகும்? என் உயிரை கொண்டு போய் விட்டான். அப்பொழுது இங்கே என்ன இருக்கிறது? பிணம் இருக்கிறது. நான் பிணமாக போய்விட்டேன், ஜடமாக போய்விட்டேன். அப்பொழுது என்ன செய்வார்கள்? எல்லோரும் சுற்றி இருக்கிறார்களே, அவர்கள் எல்லோரும் இடுகாட்டில் என்னை இடு இடுகாட்டில் என்றால் என்ன? என்னை இடுவதற்காக, என்னை சுடுவதற்காக, நெருப்பில் இடுவதற்காக என்னை அந்த இடுகாட் மைதானம் என்று இருக்கிறதே அந்த மயானத்தில், யாவரையும் பிணத்தை சுடும் அந்த மயானத்தில் கொண்டு போய் விடுவார்கள். இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னும், என்னை வைத்து எப்படி எப்படி அதை வைக்க வேண்டுமோ அந்த பிணத்தை, அப்படி நான் பிணமாக போய்விட்டேன். எனக்கு அப்பொழுது பெயர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஜடம் பிணம் என்ற பெயர்தான் இருக்கும். ஏனென்றால் நான் மரணம் அடைந்து விட்டேன், என்னுடைய உயிர் போய்விட்டது, யமன் எடுத்துக்கொண்டு விட்டான் இந்த உடலில் இருந்து. அதனால் நான் ஜடமாகி விட்டேன், பிணமாகி விட்டேன். என்னை எடுத்துக்கொண்டு எரியூட்டும் முன்னும், அந்த சிதையில் வைத்து என்னை எரியூட்டுவதற்கு முன்னால் முருகா, உன் இரு தாட்கள் தம்மை, உனக்கு இரு தாட்கள், யாருக்கும் இரு தாட்கள் இருக்கிறது, இருந்தாலும் உன் இரு தாட்கள் எவ்வளவு மேன்மை பெற்றதல்லவா? அந்த இரு தாட்கள் உனது இரு திருவடிகளை உணர்வேனோ? உணர வேண்டும். நான் அதற்கு முன்னாலேயே நான் உணர வேண்டும், உணர்ந்து நான் அறிய வேண்டும் முருகா. அப்படி அறியாவிட்டால் நீதான் என்னை அறியும்படி நீ செய்ய வேண்டும் முருகா என்று அதில் தொக்கியிருக்கிறது. வடநாட்டில் வெள்ளி மலை காத்த, மலை காத்த யார் அப்படி மலை காக்கிறார்கள்? முருகன் காக்கிறானாம். வடநாடு, வடநாட்டில் இருக்கிறதே அந்த கைலாய மலை, அதை வெள்ளியங்கிரி என்று கூறுவார்கள். அந்த வெள்ளியங்கிரி வாயிலில் உட்கார்ந்து கொண்டு, வாயிலில் நின்று கொண்டோ உட்கார்ந்து கொண்டோ முருகன் காவல் காக்கிறானாம். அவ்வளவு அழகாக கோபுர வாசலில் அமர்ந்து அவன் காவல் செய்கிறான். காவல் செய்து புள்ளி மயில் மேல், புள்ளிகளை உடைய மயிலின் மீது திகழ்ந்த குமரேசா, விளங்குகின்ற குமரேசனே.
வடிவாட்டி வள்ளி, வடிவழகி, வடிவாக இருக்கிறாளாம் அந்த வள்ளி, அழகாக இருக்கிறார்களாம் இருக்கிறாளாம். அந்த வள்ளியின் அடி போற்றி அவன் அவளுடைய பாதத்தை பணிகிறான். ஏனென்றால் அவன் இச்சாசக்தி, அவள் இச்சாசக்தி, இவன் காதல் செய்கிறான் அல்லவா? தலையிலிருந்து கால் வரை அவளை அவளை அணைத்துக் கொள்கிறான். அதனால் அந்த பாதத்தை அவன் பணிகிறான் என்று கூறுகிறார். வடிவாட்டி வள்ளி அடி போற்றி, அந்த அடியை, அந்த அவளுடைய திருவடி இருக்கிறதே, அந்த அடியை அவன் போற்றுகிறானாம். அடி போற்றி வள்ளிமலை காத்த, வள்ளி தேவி அவதரித்த தலமாகிய அந்த வள்ளிமலை இருக்கிறதே, அந்த வள்ளி மலையில் வள்ளி எப்பொழுது தனியாக இருப்பாள் என்று அந்த வேலைக்காக அவன் காத்து கிடக்கிறானாம். காத்த என்றால் காப்பாற்றுகிறான் என்ற பொருள் அல்ல, காத்து கிடக்கிறானாம். எப்பொழுது அவள் அவளுடன் நாம் கொஞ்சுவோம், எப்பொழுது அவள் தனிமையில் இருப்பாள், அந்த நேரம் பார்த்து நாம் போக வேண்டும் என்று காத்திருந்த நல்ல மணவாளா, நல்ல வேலைக்கார மணவாளனே, நல்ல வேலைக்கார கணவனே, அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி. இவர் பல பிழைகள் செய்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள், தெரியவில்லை அது அவர்கள் பெண்கள் வசம் இருந்த ஏன் ஏனென்றால் அவர் அப்படி பாடியிருக்கிறார். பெண்களை பற்றி ஒவ்வொரு நுணுக்கங்களையும் பாடியிருக்கிறார், விலை மாதர்களை பற்றி பாடியிருக்கிறார். அதனால் நமக்கு என்ன தோன்றுகிறது, இவர் விலை மாதர்கள் ச பக்கம் போயிருப்பாரோ என்று. அது சரியானதா இல்லையா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த பாடல் மூலம் மூலமாக இவர் பெண்ணாசை வைத்திருப்பது போல் நமக்கு ஒரு தோற்றம் இருக்கிறதே தவிர அது நிஜம் என்று தெரியவில்லை. எப்படியாக இருந்தாலும் இவர் என்ன கூறுகிறார், நான் அடிநாட்களில் நான் முன்காலத்தில் நான் செய்த பிழைகளையெல்லாம் பொறுத்தாயே முருகா, நான் அந்த கோபுரத்திலிருந்து கீழே விழும்போது என்னை நான் என்னை மரணமடைய செய்ய விட்டிருக்கலாம், என்னை சாக விட்டிருக்கலாம். ஆனால் என்னை தாங்கி பிடித்து நாதா என்று கூறி எனக்கு முத்து என்று எடுத்து கொடுத்து இவ்வளவு திருப்புகழ் பாட வைத்திருக்கிறாயே, இந்த அருளை நான் என்ன சொல்லுவது என்று கூறுகிறார். முன்னாட்களில் செய்த குற்றங்களை எல்லாம் பொறுத்து என்னை அருள் போற்றும், எனக்கு உன்னுடைய அருளை போற்றும்படி. அருள் அருள் எப்படி அவர் போற்றுகிறார்? திருப்புகழ் மூலமாக அவர் போற்றுகிறார். அந்த வல்லமையை தந்திருக்கிறார், அந்த திறனை தந்திருக்கிறார். வன்மை தரும் வாழ்வே, வளப்பமான அந்த குணத்தை தந்தருளிய என் தெய்வமே. அடி போற்றி, உன்னுடைய திருவடிகளை தொழுது அடி போற்றி அல்லி முடிசூட்ட வல்ல என்று கூறுகிறார். அல்லி என்றால் தாமரை. தாமரை மலர் கடவுளுக்கே உரித்த நல்ல மலராகும். அதனால் தாமரை மலரை நின் முடி சூட்டும் திறமை வாய்ந்த அடியார். கடியார்கள் எல்லாம் முடியிலும் சூட்டுவார்கள், க அந்த திருவடியிலும் சூட்டுவார்கள். அப்படிப்பட்ட அடியார்க்கு நல்ல பெருமாளை, யார் யார் அந்த தாமரை மலரை உனக்கு சூட்டுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் நீ அடியார்க்கு நல்ல பெருமாளாக விளங்குகிறாய் முருகா என்று கூறுகிறார். அடி அல்லி முடிசூட்ட வல்ல என்று ஒரு வார்த்தை கூறுகிறாரே, அது எதனால் அப்படி கூறுகிறார் என்றால் உங்களுக்கே தெரியும். அருணகிரிநாதர் பூவினில் சிறந்தது தாமரை பூ என்று கூறுகிறார். அதனால் பிரம்மதேவர், லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகவேள் போன்ற மூர்த்திகள் யாவரும் இந்த அந்த மலரிலேயே உட்கார்ந்து கொள்வார்களாம். அதையே ஆசனமாக வைத்துக் கொள்வார்கள். திருவீழி மிழலையில் தினமும் ஆயிரம் மல மலர் கொண்டு, ஆயிரம் தாமரை மலர் கொண்டு இந்த திருமால் தான் சக்கரம் பெற வேண்டும். அதாவது ஜலந்தரனை அழித்த அந்த சங்கரன் ஜலந்தரனை அழித்த சக்கரம் பெற வேண்டும் என்று ஆயிரம் மலர் கொண்டு அவர் பூஜித்தாராம். தாமரை மலரால் பூஜித்தாராம். அதையே பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை என்று அப்பர் கூறுவார். அடியார்க்கு நல்ல பெ பெருமாள், அடியார்க்கு நல்ல பெருமாள் முருகன், அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே என்று கந்தர் அலங்காரத்தில் கூறியிருக்கிறார். சிவவாக்கியர் என்ற சித்தரை பற்றி யாவருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர் பிறக்கும் பொழுதே சிவசிவா என்று பிறந்தாராம். அதனால் தான் இவர் சிவவாக்கியர் என்று கருதப்படுகிறார். அதாவது அவருக்கு பெயர் சூட்டி இருக்கிறார்கள், சிவவாக்கியர் என்ற நாமத்தை ஏற்றியிருக்கிறார். அவருக்கு ஏ ஏ நல்ல குரு கிடைக்க, அவர் பெரியவராக ஆன பிறகு அவருக்கு நல்ல குரு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனால் எல்லோரிடம் கேட்ட பொழுது, நீங்க காசிக்கு செல்லுங்கள், அங்கு நல்ல குரு இருக்கிறார் என்று கூறினார். காசியில் யார்? இவர் காசிக்கு சென்றார். அங்கு பல சித்தர்கள் இருக்கிறார்கள், குரு என்று கூறவில்லை, சித்தர்கள் இருக்கிறார் என்று. ஒரு சித்தர் என்ன செய்தார், அவர் அந்த செருப்பு தைக்கும் வேலையை, அந்த தொழிலை புரிந்து கொண்டிருந்தால், இருந்தாலும் அந்த பிராண மூச்சு காற்றை கட்டுப்படுத்தி பிராணாயாம வித்தையையும் அறிந்து கொண்டிருந்தார். அவர் பெரிய சித்தராக மற்றவர்களால் கருதப்பட்டார். அவரிடம் இவர் போனார். அவர் மனையை இவரை வரவழ இவருக்கு நமஸ்காரம் செய்து அவரை உட்கார சொன்னார். இந்த குருவும் என்ன செய்தார், உட்காரப்பா என்று கூறி ஒரு மணையை போட்டார். அந்த மணையில் உட்கார்ந்த பொழுது அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டதாம். அதாவது தான் பறப்பது போல இருந்ததாம். அப்பொழுதே அவர் நினைத்து விட்டார், ஓஹோ, இவர்தான் நமக்கு ஏற்ற குரு என்று. சரி, இந்த குரு என்ன செய்தார், இவன் வந்திருக்கிறானே, தன்னை நாடி வந்திருக்கிறான், தன்னை குருவாக கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறானே, இருந்தாலும் இவனுடைய பரிபக்குவத்தை நாம் அதை பரிசோதிக்க வேண்டும் என்று கூறி என்ன செய்தார், நான் இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறேன், இந்த தொழிலில் நிறைய சம்பாதித்து சம்பாதித்து பணம் சேர்த்து வைத்திருக்கிறேனே, அதை என்னுடைய சகோதரி இருக்கிறாள் கங்கை, அவளிடம் நீ கொடு அப்பா. சுரைக்காய் ஒன்று இருக்கிறது, அது மிகவும் கசக்கிறது, அதை நீ கசப்பை எடுத்து கொண்டு வா என்று கூறினாராம். சரி என்று குருவின் வார்த்தையை தட்டக்கூடாது அல்லவா, அதனால் இவர் என்ன செய்தார், நேரே சென்றார், கங்கையிடம் சென்றார். கங்கையிடம் சென்று இவர் கூறினார், இதே போல, அதாவது நான் உங்களுக்காக நான் செல்வம் கொண்டு வந்திருக்கிறேன், பணம் கொண்டு வந்திருக்கிறேன், இவரிடமிருந்து நான் கொண்டு வந்திருக்கிறேன், நீங்கள் சகோதரியாக இருந்து இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிய நேரத்தில் என்ன ஆயிற்று, திடீரென்று அதிசயமாக அந்த கை, வளையல் அணிந்த கை அந்த கங்கையிலிருந்து புறப்பட்டு அந்த காசையெல்லாம் அது வாங்கி கொண்டதாம். உடனே இவர் இவர் எந்த சலனமும் இல்லை. நம் நாம் என்றால் ஆஹா வந்துவிட்டாளே என்று நாம் அலறுவோம், பதறுவோம், கலங்குவோம் அல்லவா. ஆனால் அவர் சிறிதும் சலனம் இல்லாமல் அப்படி எப்படி இருந்தாரோ அப்படியே இருந்தாராம். அவர் உணர்ச்சியை காட்டிக்கொள்ளவே இல்லை. பிறகு என்ன செய்தார், அந்த கையில் சுரைக்காய், கசப்பான சுரைக்காய் இருந்ததே, அதை தண்ணீரில் விட்டு அதை கழுவி அதை எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய குருவிடம் அவர் கொடுத்தார். அந்த குருவுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. இவர் ஒரு சலனமும் இல்லாமல் நீ என்ன செய்தாய் என்று கேட்டார். அவர் கேட்டவுடன் சலனமே இல்லாமல் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு நான் சென்றேன், சென்று நீங்கள் சொன்னதை கூறினேன், ஒரு கை வந்தது, அதை எடுத்துக்கொண்டது என்று கூறி அவர் தன்னுடைய அனுபவத்தை கூறினார். பிறகு என்ன செய்தார் இந்த குரு, இது போதாது, இவனை பரிசோதித்தது போதாது, மறுபடியும் இவனுடைய பரிபக்கு பக்குவத்தை நாம் பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லி, ஆ அப்பா நான் மறந்தே விட்டேன், அந்த பணம் இருக்கிறதே, அந்த காசு இருக்கிறதே, அது மறுபடியும் எனக்கு வேண்டும், அதை எப்படியாவது நீ வரவழைத்து கொடு என்று கேட்டார். ஓ, உடனே நான் வரவழைத்து கொடுக்கிறேனே என்று, அதாவது குருவின் வார்த்தையை அவர் தட்டவில்லை. அப்படியா, நான் உடனே வரவழைத்து கொடுக்கிறேனே என்று கூறி அவர் கிளம்ப போனார். அப்பொழுது அந்த செருப்பு தைக்கும் அந்த சித்தர் என்ன சொன்னார், நீ அவ்வளவு தூரம் போக வேண்டாம் அப்பா, நான் அந்த பை வைத்திருக்கிறேன் அல்லவா, செருப்பு தொழிலுக்கு என்னென்ன பொருளை அதில் சேமித்து வைப்பேனோ அந்த தோல் பை இருக்கிறதே, அந்த தோல் பையில் தண்ணீர் இருக்கும், அந்த தோல் பை தண்ணீரில் கூட நீ கேட்டால் அவள் கொடுத்து விடுவாள். அப்படி அப்படி சொன்னவுடன் இவருக்கு ஆச்சரியப்பட்டாலும் அதை அடக்கி கொண்டு சாதாரணமாக இருந்தார்.
உடனே அந்த குருவுக்கு தெரிந்தது, ஓஹோ இவன் தான் சரியான சிஷ்யன் என்று. உடனே இவர் என்ன செய்தார், குரு என்ன செய்தாரோ அதே போல அந்த தோல் பையிடம் சென்று சென்று நான் கொடுத்த பணத்தை மறுபடியும் தருவாயாக என்று கூறியவுடன் மறுபடியும் அந்த தோல் பையிலிருந்து சிறிய தோல் பை, அதில் சிறிதளவு தண்ணீர் இருந்தது, அதிலிருந்து ஒரு கை வெளிவந்து இவருக்கு அந்த பணத்தை எல்லாம் கொடுத்தது என்றால் நாம் தான் ஆச்சரியப்பட வேண்டும். ஆனால் பெற்றவர் ஆச்சரியப்படவில்லை. அதை பார்த்தவுடன் அவருக்கு, அந்த குருவுக்கு, ஓஹோ இவன் தான் சரியான நமக்கு சரியான சிஷ்யன் என்று கூறினார். எந்த சலனமும் இல்லாமல் எந்த உணர்ச்சியும் இருந்தார், அதாவது எந்த இன்பமும் இருந்தாலும் துன்பமும் இருந்தாலும் வெளிக்காட்டாமல் இருந்தார் அல்லவா. அந்த வளை கை அணிந்த அணிந்த கை வெளிவந்து அந்த காசை கொடுத்தது. அப்பொழுதும் அவருக்கு சலனம் இல்லாமல் இருந்தார். இப்படி எனக்கு எனக்கேற்ற மாணவன் கிடைத்து விட்டான் என்று அன்போடு சிவவாக்கியரை தழுவி ஆசீர்வதித்தார். அப்படி பல வகையான சிவவாக்கியர் தன் குருவை மதித்து அவர் சொன்னவற்றையெல்லாம் செய்து வந்தார். அதனால் குருவார்த்தை தன்னை உணராதே இருக்காமல் அவர் சொன்னவற்றையெல்லாம் கேட்டதால் அவர் பரிபக்குவம் அடைந்தார். சிவவாக்கியர் அவருடைய பாடல்களை எல்லாம் யாவருமே நீங்கள் கேட்டிருப்பீர்கள், யாவராலும் போற்றப்படுகிறது. இவ்வாறு பலர் தன் குரு என்ன சொன்னாலும் கேட்டு நடந்து கொண்டு பலன் அடைந்துள்ளனர். அர்ஜுனன் தன் குரு என்ன சொல்கிறாரோ அதையும் கேட்டு அவன் நடந்தான். துரியோதனனும் அர்ஜுனனும் வில் பயிற்சி செய்யும் பொழுது, வில் வித்தை பயிலும் பொழுது அவர் என்ன குறிப்பாக கூறுகிறாரோ அதை ஊர்ந்து கவனித்து அதை அப்படியே அவன் செய்வான். இப்படி பல சிஷ்யர்கள் இருக்கிறார்கள். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? குரு வார்த்தை தன்னை உணராமல் இருக்கக்கூடாது. ஏகலைவன் என்ன செய்தான்? குரு போன்ற ஒரு பதுமையை அமைத்து கொண்டு அதன் மூலமாக அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் கேட்டு அவன் நடந்து கொண்டானே. அப்படி குரு சிஷ்ய பாவம் இருக்க வேண்டுமே அன்றி குருவை நாம் உதறி தள்ளக்கூடாது. அப்படி இவர் அழகாக, எவ்வளவு அழகாக கூறுகிறார். எவன் வருவான், நான் எவ்வளவு இருமாப்பாக, எவ்வளவு சந்தோஷமாக, எவ்வளவு இன்பமாக நான் இந்த குடி வாழ்க்கையை நடத்தினாலும் அவ்வளவு அழகாக போகிறது, நான் தான் இந்த உலகத்திலேயே சுகமாக இருக்கிறேன் என்று நினைக்கும் தருணத்தில் திடீரென்று அந்த யமன் வந்து என் உயிரை கொண்டு போய் விடுவான். அப்பொழுது என்ன செய்வது? எந்த இன்பம் வரப்போகிறது? அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் முருகா? அடிநாட்கள் செய்த பிழைகள் நீ பொறுத்தாய் அல்லவா? அப்படி பொறுத்தவன் நீ என்ன செய்ய வேண்டும்?
அந்த இடர் கூட்டுவதற்காக அவன் வருவான். அப்பொழுது என்னை எரியூட்டும் முன் உன் இரு தாட்கள் தம்மை உணர்வேன். நான் உணர வேண்டும். எப்பொழுதுமே இறைவனை பார்த்தால் அதை பார்த்ததோடு மட்டுமல்லாமல் கண்டு கொண்டு அதை உற்று நாம் உணர்ந்து நாம் மனத்தில் அதை இருத்தி கொள்ள வேண்டும். அப்படி அந்த பாதங்களை இருத்தி வைத்து கொண்டால் எப்பொழுதுமே நமக்கு துணையாக முருகன் இருப்பான். முருகன் எவ்வளவோ அருளாளர்களுக்கு பல அருள்களை செய்திருக்கிறான். புள்ளி மயிலின் மேல் திகழ்ந்த குமரேசா என்று கூறுகிறார். எப்பொழுதுமே மயிலில் தான் அவன் வருவான், ஓடி வருவான். அதே போல அடிநாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே அடியார்க்கு நல்ல பெருமாளே என்று கூறுகிறார். எவ்வளவு அடியார்கள் இருக்கிறார்கள். அந்த அடியார்களுக்கெல்லாம் வயிற்று வலி ஒருவருக்கு தீர்த்திருக்கிறான், அது பேசாத இருந்தவரை ஒரு பேச வைத்திருக்கிறான். இப்படி பல நிகழ்ச்சிகளை அவன் செய்திருக்கிறான்.
கூடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். கூடி வாழ்க்கை அன்னை மனையாட்டி பிள்ளை குயில் போல் பிரசன்ன மொழியார்கள். குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குருவார்த்தை தன்னை உணராதே. குலம் வாய்த்த நல்ல தனம் வாய்த்ததென்ன குரு வார்த்தை தன்னை உணராதே. இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கோடு போகி. இட நாட்கள் வெய்ய நம நீட்டி தொய்ய இடர்கூட்ட இன்னல் கோடு போகி. இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னுன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ. வடநாட்டில் வெள்ளி மலை காத்து புள்ளி மயில் மேல் திகழ்ந்த குமரேசா. வடிவாட்டி வள்ளி அடி போற்றி வள்ளி மலை காத்த நல்ல மணவாளா. அடி நாட்கள் செய்த பிழை நீக்கி என்னை அருள் போற்றும் வன்மை தரும் வாழ்வே. அடி போற்றி அல்லே முடி சூட்டவல்ல அடியார்க்கு நல்ல பெருமாளே. இடுகாட்டில் என்னை எரியூட்டும் உன் இரு தாட்கள் தம்மை உணர்வேனோ அடியார்க்கு நல்ல பெருமாளே. ஏ ஏ.
முருகனை நாம் தினமும் அவனை ஆராதித்து அவன் திருப்புகழை ஓதி தினமும் பாராயணம் செய்தால் நாம் உலகத்தில் நன்றாக உய்யலாம் என்பது தெரிகிறது. நன்றி, வணக்கம்.